நம்ம நரசிம்மரை பார்த்துட்டு, 8வது நரசிம்மரை பார்த்துட்டு மலையிலேருந்து கீழே அங்கோம் 9வது நரசிம்மரை பார்க்க போகிறோம். மலையில ஜீப்ல வந்த அனுபவம் இது செம்மையா இருக்கு. தனியா அந்த வீடியோலாம் போடுறேன் பாருங்க. ட்ரெக்கிங் செம்மையா இருக்கு. கைட்டு ஏற போறோம். ஆமா. அப்பா.
இப்பயே நம்ம மலைக்கு கீழே தானே போறோம்.
அந்த ஒரு இடம் மட்டும் அந்த பாறையா இருக்கும்போது ஏற கொஞ்சம் கஷ்டம். அந்த இடத்துக்காக எல்லா வண்டியையும் நிறுத்தி ஒரு 6 வண்டி 5 வண்டி அந்த மாதிரி மொத்தமாக ஏறினதுக்கு அப்புறம் தான் அடுத்து இது பண்ண போகிறோம். எங்களுக்கு வந்த டிரைவர் சூப்பர். இவர் போய் 4-5 வண்டி அந்த மாதிரி ஏற்றி கொடுத்துட்டு வந்தாரு. இப்போ திரும்பி மலையை விட்டு இறங்குறதுக்காக நாங்கள் நிற்கிறோம். இதே மாதிரி இப்போ 5-6 வண்டி ஏற்றி விட்டுட்டு எங்கள் வண்டி எடுக்க போகிறாங்க.
டிரைவர் வரல.
அவர்தான் அங்கே ஏற்றி விடுப்பாரு.
நான் பண்றேன் எல்லாருக்கும்.
அதான் நானும் வீடியோவில் சொல்லிட்டு இருந்தேன். எங்கள் டிரைவர் தான் போய் எல்லா வண்டியும் இது பண்ணுவாரு.
நம்ம டிரைவர் டேலண்ட் பாய்.
மற்றவன் எவனும் சாமிகிட்ட வந்து கொலுசு வாங்கல, அவன் தான் வாங்கியிருக்கான்.
அப்படியா?
ஆமா, வந்து அது இது கேட்டாரு, துளசியா இருக்குன்ட்டு கொடுத்தாரு.
ஆமா, இங்க பாருங்க. அப்படியா?
வந்து உள்ள வந்து
பையன் திறமைக்கார பையன்.
ஆனா தமிழ் சுத்தமா தெரியல, தெலுங்கு தான் தெரியுது, பேசல எங்கள்கிட்ட.
வண்டி ஸ்மார்ட்டா ஓட்டுறான்.
ஆனா நல்லா இது பண்ணுவாரு. எல்லாரையும் போய் எல்லா வண்டியையும் மேல ஏத்தி கொண்டு போவார்.
ஸ்மார்ட்டா ஓட்டுறான் வண்டி.
வந்தோன்னே அவனை ஒரு வீடியோ எடுத்து, அந்த பையனை ஒரு வீடியோ எடுத்து போட்டாரு.
கைடு வச்சு விடு.